கோவையில் ஜூன் பதினான்கு, பதினைந்து, பதினாறு ஆகிய மூன்று நாட்கள் நடைபெறும் ஆசியா நகை கண்காட்சி. ஆசியா நகை கண்காட்சி தென்னிந்தியாவின் மிகவும் கவர்ச்சிகரமான, முக்கியத்துவம் வாய்ந்த நகை கண்காட்சி மற்றும் விற்பனையாக உள்ளது. இந்த கண்காட்சி கோவை ரேஸ்கோர்ஸ் சாலையில் உள்ள தாஜ்விவான்டா ஹோட்டலில் இரண்டாயிரத்து பதினான்கு ஜூன் பதினான்கு, பதினைந்து, பதினாறு ஆகிய தேதிகளில் காலை பத்து முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை நடக்கிறது. இந்த தனித்துவமிக்க கண்காட்சி முதல் முறையாக நடக்கிறது. ஆசியா நகை கண்காட்சியை ஃபேஷன் டிசைனர் மற்றும் நகை வடிவமைப்பாளர் அபர்ணா சுங் மற்றும் ஜீடோ கோவை அமைப்பின் தலைவர் ராகேஷ் மேத்தா ஆகியோர் இன்று துவக்கி வைத்தனர். ஆசியா நகை கண்காட்சி ஒரு முக்கியமான, தனித்துவமிக்க நிகழ்வாக நடக்கிறது. உயர்தர நுண்வகை தங்கம் மற்றும் வைர நகைகள் இடம்பெறுகின்றன. அண்மையில் வெளியான நுண்தங்க நகைகள், வைரம், பிளாட்டினம், பாரம்பரிய திருமண நகைகள் இடம்பெற்றுள்ளன. இவை தவிர ஆன்டிக், அரிதான கல்கள் பதித்த நகைகள், குண்டன், ஜடாவு மற்றும் போல்கி வெள்ளி நகைகள் இடம்பெற்றுள்ளன. ஆசியா நகை கண்காட்சி நகரில் நடக்கும் மிகவும் அருமையான நகை கண்காட்சி. அடுத்து வரும் திருமணம், விழாக்காலங்களுக்கு முன்பதிவுகள் செய்யப்படுகின்றன. ஒரே இடத்தில் அனைத்து சிறந்த வடிவமைப்பு மிக்க அரிய வகை கற்கள் பதிக்கப்பட்ட நகைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. பெங்களூர், மும்பை, டில்லி, ஜெய்ப்பூர், ஹைதராபாத் மற்றும் கோவையைச் சேர்ந்த பல சொகுசான நகைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன.